தமிழ்நாட்டினுடைய ஒப்பற்ற முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட உங்களுடன் ஸ்டாலின் என்ற சிறப்பு வாய்ந்த மக்களிடத்தில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்ற ஒரு உன்னதமான திட்டமாக தமிழ்நாடு முழுவதும் தொடங்கப்பட்டு கரூர் மாவட்டத்தில் நூத்தி எழுபத்தி ஒன்பது இடங்களில் நடத்துவதற்கான ஆணைகளை மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கினார்கள். கடந்த பதினைந்தாம் தேதி தொடங்கி நேற்று வரை இருபத்தி மூன்று முகாம்கள் நடந்து முடிந்திருக்கின்றன. இந்த இருபத்தி மூன்று முகாம்களில் பதினாறாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி மூன்று மனுக்கள் வரப்பெற்றிருக்கின்றன. அதில் குறிப்பாக மகளிர் உரிமை தொகை கேட்டு ஆறாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஏழு மனுக்கள் வரப்பெற்றிருக்கின்றன. சில மனுக்களுக்கு அன்றைய தினமே தீர்வு காணப்படுகின்றன. பெயர் மாற்றம் உள்ளிட்ட சில மனுக்களுக்கு சில மனுக்களுக்கு ஒரு வார காலங்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டு விசாரித்து அது குறித்து நடவடிக்கை எடுக்கப்படுகின்றன. அதிகபட்சம் நாற்பத்தைந்து நாட்களுக்குள் மனுக்களுக்கு தீர்வு காண வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர்கள் உத்தரவுகளை வழங்கியிருக்கின்றார்கள். மாண்பு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி மிக சிறப்பாக நீங்க பாத்தீங்க, இப்ப எங்களோட முகாம்ல எந்த அளவுக்கு வந்து மக்கள் ஒரு ஆரவாரமா அவருடைய கோரிக்கை மனுக்களை கொடுக்குறாங்க, ஒரு எதிர்பார்ப்போட கொடுக்குறாங்கிறத நீங்க கண்கூட பார்த்தீங்க. இந்த அளவிற்கு மக்களுடைய அந்த நம்பிக்கைக்கு காரணம் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் மீது மக்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை. நிச்சயமா நமக்கு மனு கொடுத்தா திராவிட மாடல் அரசில் மாண்பு முதலமைச்சருடைய பொற்கால ஆட்சியில் நல்லது நடக்கும், நமக்கு தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு அந்த மனுக்களை கொடுக்கின்றார்கள். அந்த மனுக்களுக்கு உரிய தீர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில் மாவட்ட நிர்வாகம் அரசு மிக சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருக்கின்றன.
ஓடிபி வழக்கு இப்ப எந்த நிலையில இருக்கு?
ஏற்கனவே அது சம்பந்தமா முழுசா உங்களுக்கு தெரியும் என்னங்கிறது, என்ன நிலைமையில இருக்கு அப்படிங்கிறதுனால. அதனால உறுப்பினர் சேர்க்கையை பொறுத்த வரைக்கும் சில அரசியல் கட்சிகள்லாம் டிவி விவாதங்கள்ல கூட நாங்க பார்த்தோம். சில பேர் அதுவும் மாவட்ட ஆட்சியர் அதிகாரிகள்லாம் அங்க இருக்காங்க. இருந்தாலும் கூட நீங்க கேட்டதுனால நான் அதை பதில் சொல்ல வேண்டியதா இருக்கு. எந்த அரசியல் இயக்கங்கள் எப்படி உறுப்பினர் சேர்த்துறாங்க? சில பேர் வந்து சொல்றாங்க திமுக வீடு வீடா போய் சேர்த்துறாங்கன்ட்டு. அப்படி கேள்வி கேட்கிற அந்த அரசியல் கட்சிகள் எப்படி உறுப்பினர் சேர்த்துறாங்க? எல்லாத்தையும் ஒரு இடத்துல மேடை போட்டு பந்தல் போட்டு வர சொல்லியா உறுப்பினர் சேர்த்துறாங்க? அவங்க முதல்ல எப்படி அந்த பணிகளை செய்யறாங்க, மற்றவங்க எப்படி செய்யறாங்கன்னு பார்த்துட்டு அதுவே புரிஞ்சுக்காம அதுவே தெரிஞ்சுக்காம ஒரு குறைகளை சொல்லணுங்கிறதுக்காக சொல்றாங்க. பொதுவா வந்து மக்களுடைய மனநிலைகள் நீங்க பாக்குறீங்க. இப்ப களத்துல எந்த அளவுக்கு வந்து இருக்காங்க மக்கள். இப்ப இந்த மனு முகாம்லயே வந்து உங்களோட ஸ்டாலின் சிறப்பு திட்ட முகாம்லயே மக்களுடைய நம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்குங்கிறத பாக்குறீங்க. எனவே எந்த விதமான உங்களுக்கு சந்தேகமும் வேண்டியதில்லை. எந்த விதமான மக்களுடைய முழு நம்பிக்கை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள். தொடர்ந்து அவர்களுக்கான ஆதரவை வழங்குவதற்கு தயாரா இருக்காங்க. இப்ப நாங்க மனுக்கள் வாங்குறப்ப கூட பார்த்தோம், மாவட்ட ஆட்சியர் நாங்கெல்லாம் நின்று அந்த மனுக்களை வாங்கும்போது கூட எங்களுக்கு தீர்வு கொடுத்த மாண்பு முதலமைச்சர்களுக்கு நன்றி சொல்லுங்கன்னு தான் எங்ககிட்ட சொல்றாங்க.
பொதுமக்களுடைய கருத்துக்களை இப்படி ஒரு வாய்ப்பை எங்களுக்கு உருவாக்கி கொடுத்து எங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே ஒரு முகாம் நடத்தி எங்களுக்கு வீடு வாரியா வந்து வீட்டில் இப்படி ஒரு முகாம் நடைபெறுங்கிற அழைப்பை கொடுத்து எங்களை பங்கு பெற செய்து அதற்கான மனுக்களையும் பெற்று தீர்வையும் ஏற்படுத்தி கொடுக்குற மாண்பு முதலமைச்சர்களுக்கு நன்றியை சொல்லுங்கன்னு தான் எங்ககிட்ட சொல்லியிருக்காங்க. நாங்கள் முதலமைச்சர்கிட்ட சொல்றோம்னு அவங்ககிட்ட சொல்லியிருக்கோம். நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.